தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. விழிப்பாயிருக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் சுவைக்க நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, நன்மைத்தனங்களுக்கு நன்றி, நன்மையான ஈவுகளுக்கு நன்றி, வல்லமையான ஆற்றலுக்கு நன்றி. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, வழிநடத்த எங்களோடு தங்கி இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. புதிய நாளிலே எங்கள் வாழ்வு புதிதாய் மாறுவதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்வீராக, உரு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, ஏழை கைம்பெண் மற்ற எல்லாரையும் விட மிகுதியாய் கொடுத்தார், உள்ளதையெல்லாம் கொடுத்தார், உள்ளத்திலிருந்து கொடுத்தார். நாங்களும் உள்ளதையெல்லாம் கொடுக்க, உள்ளத்திலிருந்து கொடுக்க, எங்களையே அர்ப்பணிக்க, எங்களுக்கு எங்கள் குடும்பத்திற்கு இந்த நாளிலே ஆற்றல் தருவீராக, ஆசீர்வாதம் தருவீராக, வல்லமை தருவீராக, இரக்கத்தையும் கிருபையையும் தருவீராக. நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறவராக, உற்சாகப்படுத்துகிறவராக, ஆறுதல் படுத்துகிறவராக, தேறுதல் படுத்துகிறவராக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் கட்டி எழுப்புவீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு, உம்முடைய ஆறுதல், உம்முடைய தேறுதல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.